துதிக்கிறோம் அப்பா. தேவரீர் எங்களை இதுவரையிலுமாய் நடத்தி வந்திருக்கிற பாதைகளை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம். உமக்கு நாங்கள் மனதார நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாளும் உம்முடைய புதிய கிருபை எங்களை தாங்க செய்திருக்கிறீர். நன்மையினால் கிருபையினால் முடிசூட்டி வழிநடத்தி இருக்கிறீர். உமக்கு கோடி ஸ்தோத்திரங்கள். இப்பொழுதும் இந்த நாளின் காரியங்களை செய்ய துவங்குவதற்கு முன்பதாக உம்மை நோக்கி பார்க்கிறோம் அப்பா. கர்த்தர் எங்களை பலப்படுத்தும், சகாயம் செய்தருளும், கற்றுத்தார். தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். பாடுகிற பாடல், ஜப தூபங்கள், ஸ்தோத்திர பலிகள், தியானங்கள் எல்லாமே எங்கள் தேவனுக்கு உகந்த பலியா இருக்கட்டும். தாழ்த்தி தருகிறோம். உமக்கே மகிமை வரப்பண்ணும். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம். ஜெபங்களை கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். சத்திய வேதத்தை தினம் தியானி, சகல பேர்க்கும் அது அபிமானி. உத்தம ஜீவிய வழிகாட்டும், உயர்வான் உலகில் உனை கூட்டும். சத்திய வேதத்தை தினம் தியானி, சகல பேர்க்கும் மதபிமானி. உத்தம ஜீவிய வழிகாட்டும், உயர்வான் உலகில் உனை கூட்டும். சத்திய வேதத்தை தினம் தியானி, சகல பேர்க்கும் மதபிமானி. வாலிபர் தமக்குணதுவாகும், வயோதிபர்க்கும் மதுணவாகும். பாலர்க்கினிய பாலும் மதாம், படிமீதாத்ம பசி தணிக்கும். சத்திய வேதத்தை தினம் தியானி, சகல பேர்க்கும் மதபிமானி. சத்துரு பேயுடன் அமர் புரியும் தருணம் அது நல்லாயுதமா. புத்திரர் மித்திரரோடு மகிழும் பொழுதும் அது நல் உறவாகும். சத்திய வேதத்தை தினம் தியானி, சகல பேர்க்கும் மதபிமானி. உலை மேவிய மானிடரிதயம் புனிதம் பெறுதற்கது மருந்தாம். நிலையானரர் வாழ்நாள் நிலைக்க நேய காய கற்பம் மதாம்.
சத்திய வேதத்தை தினம் தியானி, சகல பேர்க்கும் மதபிமானி, கதியின் வழி காணாதவர்கள் கண்ணு கரிய கலிக்கமது புதிய எருசலேம் பதிக்கு போகும் பயண துணையும் அது. சத்திய வேதத்தை தினம் தியானி, சகல பேர்க்கும் மதபிமானி.
அப்படியே இருக்கிற இடங்களில் கண்களை மூடி கொஞ்சம் ஆண்டவர் அப்படியே நம்ம மகிமைப்படுத்த போகிறோம். எல்லாரும் வாயை திறந்து ஆண்டவருடைய நாமத்தை சொல்லி மகிமைப்படுத்த போகிறோம். அவர் செய்த எல்லா காரியங்களுக்காக நன்றி சொல்ல போகிறோம். செய்ய போகிற காரியங்களுக்காக ஸ்தோத்திரம் சொல்ல போகிறோம். கர்த்தர் இந்த நாளில் காலையில் நம்மத்தில் வந்து நம்மோடு கூட வந்து வாசம் பண்ணுவார். எல்லாரும் வாயை திறந்து இந்த காலை பொழுதில் ஆண்டவர் அப்படியே மகிமைப்படுத்தலாமா? ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நல்லவரே உம்மை துதிக்கிறோம், வல்லவரே உம்மை துதிக்கிறோம், மகிமையானவரே உம்மை துதிக்கிறோம், மாட்சிமை நிறைந்தவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். சகலத்தை உண்டாக்கினவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். வார்த்தையினால் அண்ட சராசரங்களையும் சிருஷ்டித்தவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஹல்லேலூயா. மகிமையின் ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். மகத்துவமானவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்றவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் அப்பா.
ஸ்தோத்திரம் அப்பா,
நேற்று இன்றும் என்று மாறாதவரே உம்மை துதிக்கிறோம். எங்க கூட இருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம் அப்பா,
எங்களுக்கு வெற்றி தருகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம் அப்பா,
எங்களுக்காக யாவையும் செய்து முடித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இரவெல்லாம் காத்தீரே, நன்றி அப்பா.
ஸ்தோத்திரம்.
இன்னும் ஒரு நாளை காண செய்திருக்கிறீங்களே, நன்றி செலுத்துகிறோம் அப்பா.
நன்றி அப்பா,
ஆண்டவரே கொடுத்த புதிய நாளுக்காக ஸ்தோத்திரம், புதிய நாளுக்காக ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம்.
தாங்கினீரே உமக்கு நன்றி ஆண்டவரே. உடைக்கப்பட்ட நேரங்களில் எங்களை உருவாக்கி இருக்கிறீங்களே, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
நன்றி அப்பா,
ஒன்றுமில்லாத நேரத்தில் எங்க கூட இருந்தீங்களே, நன்றி ஆண்டவரே.
நன்றி அப்பா,
வியாதிப்பட்ட நேரத்தில் சுகம் தந்தீங்களே, நன்றி அப்பா.
நன்றி அப்பா,
பலவீனப்பட்ட நேரத்தில் பலன் தந்தீங்களே, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
நன்றி அப்பா,
உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. தாழ்மையில் கிடந்த எங்களை தயவாய் நினைத்தீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா.
நன்றி
அன்றன்று அதினதின் தேவைகளை சந்தித்து வந்திருக்கிறீங்களே, உமக்கு நன்றி, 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 நன்றி இயேசுவே.
நன்றி நன்றி
உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா. தகப்பனே, இந்த ஜெப வேளையில கூட இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய விண்ணப்பத்தையும் கேட்டு என் ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளோடு கூட வந்து நீங்க வாசம் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் ஐயா. எங்களிலே காணப்படுகிற பாவ சாபங்கள் ஒரு விசை தயவாய் மன்னித்து பரிசுத்தப்படுத்துங்கப்பா. ஒரு விசை மன்னித்து பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. எங்களை மன்னித்து பரிசுத்தப்படுத்துங்க. நினைவினாலும் செயலினாலும் செய்த பாவங்களை ஆண்டவரை மன்னித்து பரிசுத்தப்படுத்தி இந்த காலை பொழுதில் எங்களோடு கூட வந்து நீர் வாசம் செய்வீராக. ஒவ்வொரு பிள்ளைகள் இல்லத்துக்குள்ளேயும் ஒரு தேவ பிரசன்னம் கடந்து வரட்டும் ஐயா. கர்த்தருடைய மகிமை பிள்ளைகளை நிரப்பட்டும் ஆண்டவரே. மகிமையின் ராஜாவே, ஒவ்வொரு பிள்ளைகளோடு வந்து இடைபடுவீராக.
வீராக.
கர்த்தருடைய ஆவியானவர் ஒவ்வொரு பிள்ளைகள் மேல் வந்து அசைவாடுகிறதற்காக நன்றி சொல்லுகிறோம் ஐயா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னம் மாத்திரம் எங்களை விட்டு விலகாது இருப்பதாக, உம்முடைய மகிமை மாத்திரம் எங்களை விட்டு விலகாது இருப்பதாக. ஆண்டவரே, இப்பொழுது கூட வேதவசனத்தை வாசித்து தியானிக்க போகிறோம். எங்களோடு பேசுங்கப்பா, எங்களோடு பேசுங்க ஆண்டவரே. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இந்த நாள் எங்களுக்கு ஆசீர்வாதம் உள்ளதாக கர்த்தர் எங்களுக்கு மாற்றி தருகிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென். சங்கீதம் நாற்பத்தி ரெண்டை எடுத்துக்கிடுவோம். சங்கீதம் நாற்பத்தி ரெண்டு எல்லா வசனத்தையும் வாசிடுவோம்.
மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல் தேவனே, என் ஆத்துமா உம்மை வாஞ்சிக்கிறது.
என் ஆத்துமா தேவன் மேல், ஜீவனுள்ள தேவன் மேலேயே தாகமாயிருக்கிறது. நான் எப்பொழுது தேவனுடைய சந்நிதியில் வந்து நிற்பேன்?
உன் தேவன் எங்கே என்று அவர்கள் நாள்தோறும் என்னிடத்தில் சொல்கிறபடியால் இரவும் பகலும் என் கண்ணீரே எனக்கு உணவாயிற்று.
முன்னே நான் பண்டிகையை ஆசரிக்கிற ஜனங்களோடே கூட நடந்து கூட்டத்தின் களிப்பும் துதியுமான சந்தோஷத்தோடே தேவாலயத்திற்கு போய் வருவேனே. இவைகளை நான் நினைக்கும் போது என் உள்ளம் எனக்குள்ளே உருகுகிறது.
என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. அவர் சமூகத்து ரட்சிப்பு நிமித்தம் நான் இன்னும் அவரை துதிப்பேன்.
என் தேவனே, என் ஆத்துமா எனக்குள் கலங்குகிறது. ஆகையால் யோர்தான் தேசத்திலும் எர்மோன் மலைகளிலும் சிறு மலையிலும் இருந்து உம்மை நினைக்கிறேன்.
உமது மதகுகளின் இரைச்சலால் ஆழத்தை ஆழம் கூப்பிடுகிறது. உமது அலைகளும் திரைகளும் எல்லாம் என்மேல் புரண்டு போகிறது.
ஆகிலும் கர்த்தர் பகற்காலத்திலே தமது கிருபையை கட்டளையிடுகிறார். ராக்காலத்திலே அவரை பாடும் பாட்டு என் வாயில் இருக்கிறது. என் ஜீவனுடைய தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்கிறேன்.
நான் என் கன்மலையாகிய தேவனை நோக்கி, ஏன் என்னை மறந்தீர்? சத்துருவினால் ஒடுக்கப்பட்டு நான் ஏன் துக்கத்துடனே திரிய வேண்டும் என்று சொல்லுகிறேன்.
உன் தேவன் எங்கே என்று என் சத்துருக்கள் நாள்தோறும் என்னோடே சொல்லி என்னை நிந்திப்பது என் எலும்புகளை உருவ குத்துகிறது போல் இருக்கிறது.
என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. என் முகத்திற்கு ரட்சிப்பும் என் தேவனுமாயிருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, மறுபடியுமாய் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாற்பத்தி ரெண்டாம் சங்கீதத்தை இதுவரையிலும் அநேக நேரங்களில் பார்த்திருக்கிறோம். அது என்ன சூழ்நிலையில் இருந்தது, எழுதப்பட்டது அப்படிங்கிறதையும் பார்த்துருக்கிறோம். ஆமாம், வித்தியாசமான சூழ்நிலை. குறிப்பாக தன்னுடைய மகனாகிய அப்சலோமுக்கு தப்பி ஓடுகிற பொழுது அவன் அவன் எழுதப்பட்ட சங்கீதம் என்று சொல்லி வேத பண்டிதர் சொன்னதாக நம்ம இப்போ பார்த்தோம். இன்னைக்கு நாம் பார்க்கறது முதல் வசனத்தை பார்க்க போகிறோம். முதல் வசனத்தை பார்க்க போகிறோம். முதல் வசனம் அழகா சொல்லுகிறது, என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது அப்படின்னு அழகா இந்த வார்த்தையை எழுதி வச்சிருக்கிறார். அப்படியானால் யார் கதறுவா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஆமாம், ஒருவேளை இந்த உலகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கதறுதல் எப்போ கேட்கும்? ஒன்று கைவிடப்பட்ட நிலைமை, அல்ல பிரிக்கப்பட்ட நிலைமை, இல்லை விட்டுவிடப்பட்ட நிலைமை, இல்லை உதவி செய்வார் இல்லாத நிலைமையில் எல்லாரும் போய்விட்ட நிலைமையில் கதறுகிறது நிலைமை. சரி, இதுதான் கதறுகிற சூழ்நிலை வரும். இப்போ தாவீது இங்கே கதறுகிறது ஏன் கதறுகிறார் அப்படின்னா, அவர் தம்முடைய ஜனங்களோடு கூட இருக்க முடியலை, மாறாக வித்தியாசமாக சூழ்நிலையில் வனாந்தரத்தில் ஓடுகிற ஒரு சூழ்நிலை. ஆமாம், அப்போ தான் இந்த சங்கீதத்தில் பாடியிருக்கிறார். அது எப்படி கதறுவாராம்? இப்போ இன்றைக்கி அதுதான் பார்க்க போகிறோம். எப்படி கதறுவாராம்? மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல.
நீரோடைகளை. இந்த மானை குறித்து வேதத்தில் அழகாக ஒரு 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 தனியாக ஒரு புஸ்தகத்தில் வாசிக்கும் பொழுது, மான் நீரோட்டத்தை விரும்பாது, நீரோடையை விரும்பும். நீரோட்டத்தை விரும்பாது. நீர் ஓட்டம்னா வேகமாக போகிறத விரும்பாதான். அப்படி தண்ணி வந்து அப்படி நைஸாக போகும் பாருங்க, ஸ்லோவாக அப்படி அழகாக அப்படி அழகாக தெளிஞ்ச தண்ணீராக போகும் பார்த்துருக்கீங்களா? அதைத்தான் அதிகமாக விரும்புமா இப்படி சொல்லுவாங்க. அப்படியானால் மானானது நீரோடைகளை விரும்புகிறது போல, நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல, தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது அப்படின்னு அழகா எழுதியிருக்கிறார். சரி, இப்ப அடுத்து நீரோடை, மெதுவாய் போகிற தண்ணீர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதை வாஞ்சித்து கதறுவது போல ஏன் தாவீது ஆண்டவரை நோக்கி கதறணும்? அடுத்த அடுத்த கேள்வி கேட்டு பார்க்கலாம்ல. மாருடைய மானானது நீருடைய ஏன் வாஞ்சிக்கிறது? தண்ணீர் குடிக்கிறதற்கு. அலை அடிச்சுக்கிட்டு இருந்தா அது குடிக்காது. அப்போது நைஸாக அழகாக தெளிவாக போய்கிட்டு இருக்கிற அதை விரும்புது. அதே போல தான் என் ஆத்துமாவும் உம்மை விரும்புது அப்படின்னு தாவீது எழுதி வச்சிருக்கிறார். அது அர்த்தம் என்னன்னு சொன்ன, ஆண்டவரே என்னுடைய ஆத்துமா உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறது. உம்முடைய வசனத்தை ஏற்றுக்கொள்ளும்படிக்கு அது எப்போ எனக்கு கிடைக்கும்னு சொல்லி காத்திருக்கிறது அப்படின்னு சொல்லுகிற வண்ணமாக எழுதி வச்சிருக்கிறாரு. அப்போது கர்த்தருடைய வேதம் அவ்வளவு நல்லது, அவ்வளவு நல்லது. நம்ம வேதத்தை வாசிக்கிறோம், பைபிள் வாசிக்கிறோம், வீட்டில் கட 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 கடன்னு வாசிட்டு போனோம்னு வச்சுக்கோங்க, அது ஒன்றும் விளங்காது. சிலர் பாருங்க கட கடன்னு வாசிட்டு போயிடுவாங்க, பைபிள் வாசிட்டேன் முடிஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர் பாருங்க அப்படியே வாசிட்டு ஒரு அதிகாரம் இருந்தாலும் அந்த அதிகாரத்தில் ஒவ்வொரு வசனமாக பார்ப்பாங்க. அந்த அதை மெடிடேட் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க, தியானிக்கிறது. அது கரெக்டாக அழகாக மனசுக்குள்ளே இறங்கும் பாருங்க. அப்போ சிலர் அழகாக ஒரு அதிகாரம் ரெண்டு அதிகாரம் வாசித்தாலும் அவருடைய முழு அர்த்தத்தையும் புரிஞ்சு வாசிப்பாங்க. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கடற்கடன்னு வாசிச்சுட்டு போகிறவங்க இன்னைக்கு நான் பைபிள் வாசிச்சாச்சு அப்படி சொல்லலாம், அவ்வளோதான், ஒன்றும் புரியாது. அப்போது எவ்விதமாய் மான் நீரோடைய வாஞ்சித்து கதறுதோ அதே போல நானும் உம்முடைய வேதத்தை நேசிக்கிறேன் என்பதாக அர்த்தம். பாருங்க, தெளி தேனிலும் மதுரமானது அவனுடைய வார்த்தை, தெளி தேனிலும் அரு மிகவும் அருமையானது. ஆமாம், இன்னும் சங்கீதக்காரன் இருபத்தி மூணாவது சங்கீதத்தை சொல்லுவார் எப்படி தெரியுமா? மானானது நீருடைய வாஞ்சித்து கதறுவது போலன்னு சொல்லி இங்க நாற்பத்தி ரெண்டுல இருக்கிறது மாதிரி அங்க இருபத்தி மூணுல அவர் என்னை அமர்ந்த தண்ணீரிடத்திற்கு கொண்டு போய் அப்படின்னு சொல்லுவார். அமர்ந்த தண்ணீர். அப்போ என்ன அர்த்தம்? கற்றுக் கொடுக்கிறார் அப்படின்னு அர்த்தம். கற்றுக் கொடுக்கிறார். இந்த வேதத்தை கற்றுக் கொடுத்தா என்ன நடக்கும்? இன்னைக்கு நம்ம அதைத்தான் பார்க்க போறோம். இந்த வேதத்தை கற்றுக்கொண்டால் நமக்கு எப்படிப்பட்ட நன்மை உண்டு, அதை வசனங்கள் மூலமாக நம்ம பார்க்கலாம். நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதத்துல ஒரு வசனம் இப்படி சொல்லுகிறது. நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதத்துல நூற்றி அறுபத்தி ஐந்தாவது வசனத்தை பார்த்தா, உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. அப்பாடா, இந்த உலகத்துல இன்னைக்கு கிடைக்காத ஒண்ணுனா சமாதானம் தான். அநேகர் சமாதானத்தை தேடி வடக்க தெற்க கிழக்க மேற்கன்னு ஓடுறாங்க. வேதம் அழகா சொல்லுகிறது, உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு அது எப்படிப்பட்டதா? ஆமா, மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் இல்லை. சமாதானம் உண்டு. இப்போ மானானது நீருடைய வாஞ்சித்து கதறது போல என் ஆத்துமா வாஞ்சித்து கதறதுன்னா காரணம் முதல்ல சமாதானம் உண்டு. நான் வனாந்தரத்துல துரத்துப்பட்டு போனாலும் நான் உம்மை நினைச்சு, உம்முடைய வார்த்தைகளை நினைச்சு சமாதானமா இருப்பேன் அப்படின்னு அர்த்தம். உங்களுக்கும் அந்த சமாதானம் உண்டு. இன்னும் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்துல வாசிச்சு பார்க்கும்போது அங்க அறுபத்தி ஆறாவது அதிகாரத்துல ரெண்டாவது வசனத்தை நம்ம வாசிச்சு பார்த்தா அந்த வசனம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? அறுபத்தி ஆறு ரெண்டுல, ஆமா ஆமா, ஆண்டவர் அவருடைய வசனத்துக்கு பயப்படுகிறவனையே நோக்கி பார்ப்பாராம். நல்லா கவனிங்க. முதல்ல பார்த்தோம், அவர் நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. நேசிக்கிறது மாத்திரமல்ல, அந்த வசனத்தின்படி தன்னை காத்து கொள்கிறான் பாருங்க, அவன் ரொம்ப நல்லது. என் ஆண்டவர் அவனை நோக்கி பார்க்கிறார். எவ்வளவு சந்தோஷம்! அவருடைய வசனத்துக்கு நடுங்குகிறவனையே அவர் நோக்கி பார்க்கிறார். நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. இன்னும் சங்கீதக்காரன் நூற்றி அதே நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் சொல்லுவார், அவருடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது சொல்லுவார். கால்களுக்கு தீபம், பாதைக்கு வெளிச்சம். அப்பாடா, நான் நடக்கும் வழியில இடராமல் போறதற்கு அது எனக்கு தேவையானது அப்படின்னு சொல்லுவார். இன்றைக்கு இந்த காலை நேரத்துல நாம எப்படி இருக்கிறோம்? வேதத்துக்கு நடுங்குகிறோமா? வேதத்தை நேசிக்கிறோமா? வேதம் எனக்கு பிரயோஜனமானது, என் பாதைக்கு கால்களுக்கு அது தீபமாய் வெளிச்சமாய் இருக்குதா? கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அப்போ இந்த வேதம் என்பது லேஸ்பட்டது அல்ல.
ஆகவே தான் தாவீது அதை உணர்ந்து எழுதியிருக்கிறார். மான் எப்படி தண்ணீர் ஓடைய, ஆமாம், தண்ணீரை நீரோடையை வாஞ்சித்து கதறுதோ அதே போலதான் என் ஆத்துமா வாஞ்சிக்கிறதுனா முதல்ல நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம். அவர் யார் அதை நேசிக்கிறாங்களோ அவங்களத்தான் கர்த்தர் நோக்கியும் பார்க்கிறார். அது மாத்திரமல்ல, என் பாதைக்கு வெளிச்சம், கால்களுக்கு தீபம், பாதைக்கு வெளிச்சம் அழகா சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, நாம் இந்த வேதத்தை நேசிக்கிறோமா? கொஞ்சம் பாருங்க, இன்னும் வேதத்துல சொல்ல வாசிட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஆமா, நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதத்துல இன்னொரு வசனம் சொல்லுகிறது. நூற்றி பத்தொன்பது தொண்ணூத்தி ரெண்டை வாசி பார்த்தா அந்த வசனம் என்ன சொல்லுகிறது? உம்முடைய வேதம் என் மனமகிழ்ச்சியா இராதிருந்தா நான் என் துக்கத்துல அழிஞ்சே போயிருப்பேன் அப்படின்னு இருக்கிறார். பாருங்க. ஆமா, உமது வேதம் என் மன மகிழ்ச்சியா இராதிருந்தால் என் துக்கத்துல அழிஞ்சு போயிருப்பேன். அப்பாடா, வேதம் எவ்வளவாய் தேற்றுகிறது பாருங்க. இந்த வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடரல் இல்லை. குறிப்பா இன்னும் சங்கீதக்காரனுடைய காரியத்தை நிறைய பார்த்துக்கிட்டே போகலாம். ஒன்னா சங்கீதத்துல பார்த்தீங்கன்னா அழகா சொல்லுவார், எழுதி வச்சிருக்கிறார், துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமல், பாவிகளுடைய வழியில் நில்லாமல், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமல். இப்படி எல்லாம் எழுதிட்டு இதுக்கெல்லாம் நோ சொல்லணும் அப்படின்னு எழுதிட்டு, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அதில் தியானமாயிருக்கிற மனுஷன் எப்படியா பாக்கியவானா? வசனம் சொல்ல பாக்கியவான். இரவும் பகலும் அதில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் எப்படி இருப்பான், அவனுடைய லைஃப் எப்படி இருக்கும், அவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறத முதல் சங்கீதம் இன்னும் அழகா சொல்லுகிறது. அவன் நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். யார் செய்வதெல்லாம் வாய்க்கும்? இரவும் பகலும் அவருடைய வேதத்துல பிரியமாயிருந்து தியானமாயிருக்கிற மனுஷனுடைய வாழ்க்கை, குடும்பம் ஆசீர்வாதமாய் இருக்கும். இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கிறோம்? ஒரு கேள்வியை கேட்டு பாருங்க. நம்முடைய வாழ்க்கையில இந்த அனுபவம் வந்துடணும், வந்துடணும். நம்ம அதைத்தானே எதிர்பார்க்கிறோம். நம்முடைய வேர்கள் நீர்க்கால்கள் போ பக்கமாக போகணும். அப்போனா நீரை உறிஞ்சி செழிப்பாக இருக்கலாம். இலை உதிர்ந்து போகக்கூடாது, மொட்டையான மரமாக இருக்கக்கூடாது, அது செழிப்பான மரமாக இருக்கணும். அதே போல் நம்முடைய லைஃப் நல்லா வெல் செட்டில்ட் ஆகணும் அப்படி விரும்புகிறோம்.
அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அப்படின்னா ஒரு கடையை திறக்கிறோமா, ஒரு தொழில் தொடங்குறோமா, நம்மளோட பிள்ளைகளுடைய காரியத்தில் நடத்துகிறோமா, அது எல்லாம் வாய்க்கும். பாருங்க, யாருக்கு இது வாய்க்குது? இதெல்லாம் நோ சொல்லிட்டு இதை ஓகேன்னு ஏற்றுக்கிற. இதெல்லாம் நோ சொல்லிட்டு துன்மார்க்கருடைய ஆலோசனை வேண்டாம், பாவிகளுடைய வழி வேண்டாம், பரியாசக்காரங்க உட்கார்ந்துருக்கிற இடமும் வேண்டாம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அதில் தியானமாக இருந்துட்டா போதும், அவன் தான் இப்படி செழிப்பாயிருப்பான். அதை உணர்ந்து தான் ஆண்டவர் எழுதுகிறார், மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமாவை வாஞ்சித்து கதறுகிறதுன்னு சொல்லுகிறார். காரணம் ஒரே ஒரு காரணம் தான், அப்படி நான் இருந்துட்டுன்னா நான் செய்யறதெல்லாம் வாய்க்கும். இன்றைக்கு இந்த காலை நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில் அந்த ஏக்கம் இருக்கு இல்லையா? நாமளும் ஓ அழகா இருக்கணும், செய்யறதெல்லாம் வாய்க்கணும் அப்படின்னு விரும்புகிறோம்ல. இலையுதிராத இருக்கிற மரத்தை போல இருக்கணும் விரும்புகிறோம்ல. செய்யக்கூடிய ஒரே ஒரு காரியம், தாவீது பக்தன் சொல்கிறது போல, மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுறது போல என் ஆத்துமா வாஞ்சித்து கதறுகிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், என் வசனத்துக்கு பயப்படுகிறவனையே நான் நோக்கி பார்ப்பேன், நடுங்குகிறவனையே நோக்கி பார்ப்பேன் அப்படின்னு சொல்லுகிறார். என் உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபம், பாதைக்கு வெளிச்சம் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சிருக்கிறார். அதே அனுபவத்தை நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக்கி கொள்ளுங்க. உங்கள் காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். நீங்கள் செழித்திருப்பீங்க, நீங்கள் சுகித்திருப்பீங்க, உங்கள் குடும்பத்தில் சமாதானம் உண்டாயிருக்கும். அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவர் உங்களுக்கு தருவாராக. அந்த விசுவாசத்தோடு அப்படியே முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவோமா?
எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை பொழுதுக்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. தகப்பனே, இந்த புதிய நாளிலேயும் கூட தகப்பனே, இந்த காலை பொழுதுல ஜெப வேளையில இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம் ஐயா. தகப்பனே, இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற அத்தனை பிள்ளைகளையும் உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாள் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம் உள்ள நாளாக அமைய, இந்த நாளில பிள்ளைகள் நன்மை கிருபையும் பெற்றுக்கொள்ள என் தேவனாகிய கர்த்தர் நீர் அனுக்கிரகம் செய்யும்படியாய் செபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, உம்மையே நம்பி இருக்கிற பிள்ளைகளை அப்பா வெட்கப்படுத்தாதபடி இந்த காலை பொழுதுல உம்மையே வாஞ்சித்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் பெரிய காரியங்களை நீங்க செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, உம்மையே தஞ்சமாக கொண்டிருக்கிற பிள்ளைகள், உம்மையே நம்பியிருக்கிற பிள்ளைகளை என் ஆண்டவர் பூரண சமாதானத்துடன் காத்து கொள்ளுகிற தேவனாய் நீங்க இருக்கிறீங்கப்பா. இந்த நாளில பிள்ளைகளோடு கூட உம்முடைய சமூகம் இருந்து தாங்கி வழிநடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த ஜெப வேளையில் இணைந்திருக்கிற பிள்ளைகளுடைய சரீரத்தில் காணப்படுகிற வியாதிகள் முற்றிலும் நீங்கப்படட்டும் ஐயா.
பலவீனங்கள் முற்றிலும் மாறட்டும் ஐயா. உம்முடைய உயிர் தெழுந்த வல்லமை பிள்ளைகள் மேலே இறங்கட்டும் ஐயா. ஒரு பரிபூர்ண விடுதலை இயேசுவின் நாமத்தில் உண்டாவதாக. ஆண்டவர் பெரிய காரியங்களை பிள்ளைகளுக்காக என் ஆண்டவர் நீங்க செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். வேதனை நீங்கி இந்த காலை பொழுதுல பிள்ளைகள் சுகமாய் இருக்கட்டும் ஐயா. மருத்துவமனையில ஆண்டவரே சிகிச்சையை பெற்றுக் கொண்டிருக்கிற பிள்ளைகளெல்லாம் உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். என் தேவனாகிய கர்த்தர் பரிபூர்ண சுகத்தை கொடுத்து பிள்ளைகளை இல்லங்களுக்கு திரும்ப என் ஆண்டவர் நீர் அனுக்கிரகம் செய்வீராக, அனுக்கிரகம் செய்வீராக. என் தேவன் பெரிய காரியங்களை செய்யுங்க. இப்பொழுது கூட இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகள் யார் யார் படிக்கிற பிள்ளைகள் இருக்கிறார்களோ அத்தனை பிள்ளைகளுக்கு நல்ல ஞான தெரிவை கொடுங்கப்பா. அத்தனை பிள்ளைகளுக்கு நல்ல ஞான தெரிவை கொடுங்க. தகப்பன் பெரிய காரியங்களை பிள்ளைகளுக்கு நீங்க செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். விசேஷித்த ஞானத்தை கொடுங்க. அரசு தேர்வு எழுதி இருக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் இன்னும் இருக்கக்கூடிய கொஞ்ச நாட்களும் தன்னை ஆயத்தப்படுத்திக் கொள்ள என் தேவன் நீர் அனுக்கிரகம் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. நீங்க செய்ய போறதற்காக நன்றி சொல்லுகிறோம். ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் ரட்சிக்கப்படட்டும் ஐயா. பாவ பழக்க வழக்கத்துல சிக்கி தவிக்கிற பிள்ளைகள் அதிலிருந்து விடுவிக்கப்பட உதவி செய்யுங்க. என் தேவன் பெரிய காரியங்களை செய்வீராக. நீங்க செய்ய போறதற்காக நன்றி சொல்லுகிறோம். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. தகப்பனே, இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகள் குடும்பங்களிலே காணப்படுகிற திருமண தடைகள் மாறட்டும் ஐயா. திருமண தடைகள் மாறட்டும். திருமணங்கள் நிச்சயிக்கப்பட்டு நடக்கட்டும். கற்ப தடைகள் மாறட்டும். கற்பத்தின் கனிகள் உண்டாகட்டும். குடும்பத்தில் காணப்படுகிற பிரிவினைகள் மாறட்டும். சமாதான குறைவுகள் மாறட்டும். ஐக்கியம் உண்டாகட்டும் அப்பா. பிள்ளைகள் கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. செய்கிற விவசாயங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். செய்கிற வியாபாரங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். செய்கிற தொழில் ஆசீர்வதிக்கப்படட்டும். உண்மை முன்னிறுத்தி உண்மை உத்தமாய் என்னென்ன வியாபாரம் பண்றாங்களோ, என்னென்ன தொழில் பண்றாங்களோ, என்னென்ன விவசாயங்கள் பண்றாங்களோ அத்தனையிலும் ஒரு விருத்தி உண்டாகட்டும் ஐயா. தொழில் முடக்கம், மந்த நிலைமை, நஷ்டங்கள், தோல்விகள் இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக. கடன் பாரங்கள் மாறட்டும் ஐயா. தரித்திரங்கள் மாறட்டும் ஆண்டவரே. என் தேவன் பெரிய காரியங்களை பிள்ளைகளுக்காக நீங்க செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். கிருபைகள் பெருகட்டும் ஐயா. வீடு கட்டுகிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். வீடு கட்ட பிளான் போட்டிருக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். என் தேவனே, இந்த காரியத்தை பிள்ளைகளுக்கு நீங்க ஒழுங்குபடுத்தி கொடுப்பீராக. நீங்க வீடை கட்டி முடிக்க உதவி செய்யுங்கப்பா. எல்லா தேவைகளையும் சந்திங்க, எல்லா தடைகளையும் மாற்றுங்கப்பா. இன்றைக்கு பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த புதிய ஆண்டு பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமான ஆண்டாக அமையட்டும். நன்மை கிருபையை பெறுகிற ஆண்டாக அமையட்டும். எதை எதிர்பார்த்திருக்கிறார்களோ அத்தனையும் பெற்றுக்கொள்ளுகிற ஆண்டாக என் தேவநீர் மாற்றுவீராக. இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. எங்க போனாலும் வந்தாலும் உம்முடைய சமூகம் முன் செல்லட்டும். கர்த்தருடைய பாதுகாப்பு உண்டாகட்டும்.
தேவன் பிள்ளைகளோடு கூட இருந்து பயங்கரமான காரியத்தை நீங்கள் நடப்பிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஒரு நாளும் காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த ஜெப வேளை சரியாக ஆறு மணிக்கு நடக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை தவிர மற்ற நாட்கள் அதில் ஒவ்வொரு நாளும் நடக்கிற இந்த ஜெப வேளையில் பங்கு பெற்று அதன் பின்பு இந்த நாளை நீங்கள் துவங்குங்க. நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், குறைவில்லாதபடி நடத்துவார். அந்தந்த கதினதின் தேவைகளை சந்தித்து நடத்துவார். தேவ பிரசன்னம் அந்த நாள் முழுவதும் நம்மை ஆட்கொண்டு வழி நடத்தும். மீண்டும் நாளைக்கு காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில் உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.